மெசேஜ் வந்துடுச்சு.
ரஞ்சித் ப்ரோ, வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆராரோ யாரும் பாடவில்லை. லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்கம்மே? மதியம் சாப்பிட்டேன், தயிர் சோறு சாப்பிட்டேன். தயிர் அப்பளம். நீங்கள் சாப்பிட்டீங்களா மதியானம்? திலகாக்கா வாங்க வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன பண்ணுறீங்க? வீட்டுக்கு வந்தாச்சா? வேலை தானா? வெளியிலையா? வீட்டுலையா? சுகா சகோதரி வணக்கம். தமிழ் நேரம் வாருங்கள் வாருங்கள். வணக்கம், மாலை வணக்கம், வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இப்போதுதான் வந்தேன், படுத்துட்டேன். அப்படியா? அஜய் குளிச்சுட்டா நான் போகணும். இடுப்பு பயங்கரமா வலி. அக்கா, ஏன் அலைச்சல் அதிகமா? மாலை வணக்கம் பிரதர். டீ குடிச்சிங்களா? இனிமேதான் டீ குடிக்கணும். வாங்க வாங்க செல்வராஜ் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் ரோச்சக்கா, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் ரஞ்சித், வணக்கம். நான் செகண்ட் லைக் போட்டுட்டேன். அப்படியாக்கா? ரொம்ப நன்றி. ஏஞ்சல் மாலை வணக்கம். என்ன செல்வராஜ் ப்ரோ ஒரே சோகமா இருக்கு, என்ன கதை? ஒரே சோகமா போட்டு தள்ளுறீங்களே. திலகா அக்கா வாங்க, வணக்கம். செல்வராஜ் சகோ வணக்கம். பழம் பழம் எல்லாம் டீ எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்க பெரிய ஆளுங்க, நாம சின்ன பயலுங்க. யாருங்க பெரிய ஆளுங்க, நீங்க சின்ன பயலுங்க? 8 மணிக்கு பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி இவ்வளவு நேரம் வருவதற்கு எங்கக்கா ஊருக்கு போயிட்டீங்களா? இப்ப ஊருக்கு போயிட்டீங்க.
ஹாய் ரோஸ்மா, ரோஸ் சகோதரி வணக்கம். ரஞ்சித் அண்ணா வணக்கம். லைக் போட்டு விட்டேன். நன்றி நன்றி. எருமை எதுக்கு இப்படி கத்துற? ஆமா, இங்கே இடி மின்னல் மழை மீண்டும் வருகிறவ. போயிட்டாங்க போயிட்டாங்க, அப்புறம் போயிட்டு வாங்க. பாருங்க பாருங்க, மோட்டர் கிட்ட இருந்தா மூடுற மாதிரி இருந்தா போய் மூடுங்க. என்னமோ சொன்னாரு, பெரியவங்க சின்னவங்க. எதுக்கு என்னதுக்குங்க அப்படி சொன்னீங்க? தமிழ் நேரம் என்னமோ சொல்லியிருக்கிறாரு, எதுக்குன்னு தெரியல. எருமை ஆமாக்கா, கறி வா வா வான்னு கீச்சு குரல்ல கத்துதுக்கா. காதையே அடைக்குது நமக்கு. எப்படி எங்க ஊர்ல நல்லா காத்தடிக்குதா? ரோசக்கா பாருங்க, எப்படி அடிக்குது பாருங்க நம்ம ஊர்ல காத்து. திடீர் மின்னல் வரும்போது நெட்டு ஆன்ல செய்யக்கூடாது. அப்படியா? சரி சரி, பாருங்க பாருங்க. மிஸ்டர் பிரபாகரன் வணக்கம் தம்பி, வணக்கம். வாங்க வாங்க வாங்க. என்ன என்ன போட்டிருக்குன்னு தெரியலையே. மிஸ்டர் பூக்களம், பூக்களின் ரசிகன் அண்ணா வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. வாருங்கள் வாருங்கள். வணக்கம். வாருங்கள் வாருங்கள். பூக்கள் அண்ணா வணக்கம். மரம் சகோ, மரங்கள் அருமையாக இருக்கு. வீட்டை சுத்தி வரைய மரம் தான் ரஞ்சித் புரம். என்னடா போற இடம் எல்லாம் மழையா இருக்கு. இங்க நம்ம ஊர்ல மழை இல்லைன்னு காணும், ஒன்னத்தையும் காணும், எல்லாம் வெட்ட வழியா கிடக்கு. என்ன பாருங்க, அப்படியே தூக்கி காமிக்கிற பாருங்க, எல்லாம் வெட்ட வழியா கிடக்கு பாருங்க. Saran Thambi, இது பூக்களின் ரசிகன் முத்துக்குமாரன். தெரியும்க்கா தெரியுங்க. அது படிக்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டு விட்டேன், வேற ஒன்றும் இல்லை. தங்கச்சி போறேன் சொல்லாம வந்துட்டேன். யாருக்கிட்ட?
இனிய மாலை வணக்கம். வாருங்கள் வாருங்கள் எம்எம்எஸ் ப்ரோ, வாருங்கள் வாருங்கள். வணக்கம். காப்பி இன்னும் வரல, இனிமேதான் குடிக்கணும். காப்பி குடிக்கணும் இனிமேதான். வாங்க வாங்க. நீங்க காப்பி குடிச்சீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சி வந்துட்டேன். அப்படியா? எஸ்எம்எஸ் விஜய் மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. செல்வராஜ் ப்ரோ, தம்பி எப்படி இருக்க? சாப்பிட்டா என்ன பேசணும்? மதியானம் மோர் ஊற்றி சாப்பிட்டனே. சரண் ப்ரோ, என்ன காட்டுக்குள்ள தனியா உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? எனக்கு யாரு இருக்கீங்க? என்ன யாரு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இது காடு இல்லை ப்ரோ, வீடு. வேறங்க வீடு. அது செல்ல அப்படி காட்டு வச்சா காடாயிடுமா? இது வீடு. வீடு. அப்படியா தங்கச்சி? வணக்கம் செல்வராஜ் ப்ரோ, வணக்கம். விஜய் சகோ வணக்கம். டீ குடிங்க. ரஞ்சித் ப்ரோ வணக்கம். தங்கச்சி அவனை எப்போ ஜெயிலில் போட்டாங்க? அது 45 நாள் ஆச்சுண்ணே என்னையோட. போன மாதம் 30ஆம் தேதி போட்டது. 29ஆம் தேதி பிடிச்சி 30ஆம் தேதி கொஞ்சம் அடைச்சி விட்டாங்க. நாளை நான் 6வது லைக் போட்டு விட்டேன். அப்படியா? மிக்க நன்றி. லைக் போட்டமைக்கு மிக்க நன்றிகள் அண்ணா. இங்க அதை பத்தி நோ கமெண்ட்ஸ். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தப்பாக நினைக்க வேண்டாம். நீங்கள் பெரிய சேனல், நம்ம கத்துக்குட்டி. ஆனா நீங்க எல்லோரும் சரிசகமாக பழகுவது சந்தோஷம். பெரிய சேனலு சின்ன சேனல்லாம் இங்க கணக்கு இல்லைண்ணே. என்ன பெரிய சேனலு இங்க? அதெல்லாம் அப்படிலாம் கணக்கு இல்லை ப்ரோ. எல்லாம் இந்த அங்கேருந்து ஆரம்பிச்சது, அந்த ஒன்னுலேருந்து தான் வந்தது. ஒன்னுலேருந்து தான் வருது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போவோம். என்ன சப்ஸ்கிரைபர் வந்தால் பெரிய ஆளா? அது யார் வேணாலும் எடுக்கிற. இப்போ நீங்கள் போடுற வீடியோ ஒரு வீடியோ கிளிக் ஆகிட்டுன்னா டக்குன்னு 2 மில்லியன் வீடியோ போயிட்டுன்னா அப்புறம் டக்குன்னு போயிடும். டக்குன்னு நீங்களும் 50,000 சப்ஸ்கிரைபர் வரலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆமாம் அண்ணா 45 நாள் ஆச்சு. அது சரி. எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. நீங்க சேனல் பக்கம் வரல. நான் போஸ்டெல்லாம் போட்டிருந்தேன், இன்னும் அப்படிதான் கிடக்கு. தம்பியே சொல்லிட்டாரு, அப்ப பேசுங்க அண்ணா. ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எவன் கேட்க போறான்? ஆமா, புடிச்சு போட்டாங்கண்ணா. 30ஆம் தேதி 29ஆம் தேதி அவனை மதுரையில வெளு வெளுன்னு வெளுத்து, 4 பேர் சேர்ந்து வெளு வெளுன்னு வெளுத்து, அதுக்கப்புறம் அங்கே இருந்து வெங்காயத்துக்கு கார் ஒரு கேடு, காரை பிடிச்சி அங்கேருந்து தூக்கிட்டு வந்து பாண்டிச்சேரியில் வச்சு கும்மு கும்முன்னு கும்மி சாயந்தரம் கொண்டு அடைச்சுட்டாங்க. இன்னும் வெளில வரல. 3 ஜாமீன் போட்டாங்க, 3 ஜாமீனும் ரத்து. போதுமா பூக்கள் என்னன்னா? ஆமாம் சரண் ப்ரோ, நாங்கள் தான் லைக்கு போட்டோம். இல்லை அப்போ முகத்தை காட்டுங்க. முகத்தை காட்டுறது முகம் வந்து நான் வந்து சட்டை கிட்டெல்லாம் போடாமல் உக்காந்துருக்கிறேன். அதனால ரொம்ப நன்றி நண்பரே. அது நன்றி எல்லாம் வேண்டாம் ப்ரோ, அதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் குரங்கு வீடியோ போடுறீங்க, டக்குன்னு ஒரு வீடியோ கிளிக் ஆகிடும். பட்டாருன்னு அதில் ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் 10,000 சப்ஸ்கிரைபர் விடியாரம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் இதெல்லாம் சும்மா யாருக்கு எப்போ யூடியூப்காரன் தூக்கி விடுவான் எப்போ கவுத்து விடுவான்னு தெரியாது. பூக்கள் அண்ணா நீங்கள் ஏன் வரலன்னு தெரியும், அதுக்கு நான் சொன்னேன், அதுக்கு தான் சொன்னேன். இன்னும் 5 நாள் போனா வெள்ளிக்கிழமை எடுக்கலாம் போல. என்னத்தை எடுக்கிறது? அங்கே ஒன்றத்தையும் எடுக்க முடியாது, விடுங்க. ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு, 10 நிமிடம் ஆயிடுச்சு. தங்கம் ப்ரோ வாங்க வாங்க.
மெசேஜ் வந்துடுச்சு.
10 நிமிஷம் ஆச்சா? பூக்கள் என்ன நியூஸ்ல எல்லாம் வந்துடுச்சு. Saran Thambi நம்பர் இருந்தா கேளுங்க. இருக்கு இருக்குக்கா, இருக்கு இருக்கு. மெசேஜ் போடுவாரு. ஆமா போஸ்ட் போட்டிருக்கேன், போய் பாருங்க. இந்த சேனல்லே போஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த சாத்தூரை சேர்ந்த துர்க்கராஜ் என்பவர் வலைத்தளத்தில் ஆபாசமாக பேசி பாண்டிச்சேரியில் புகார் கொடுத்தமைக்கு சைபர் கிரைம் பொறி வைத்து பிடித்தது அப்படின்னு போட்டிருக்கோம்.
மெசேஜ் வந்துடுச்சு.
இவர் மீது அப்புறம் என்ன போட்டிருக்கு, முதலமைச்சரை ஆபாசமாக பேசியது, போலீசிடம் தகாத வார்த்தையில் பேசியது, பிறகு பெண்களின் புகைப்படத்தை தவறாக பேசியது, வைத்து சித்தரிப்பது அப்படி என்று சில பல கேசுகளை போட்டு அடைத்தார்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படியே அழுதுகிட்டே போவான், ஐயோடு அழுதுகிட்டே போவான் உள்ளர வெங்காயம். நினைக்க வேண்டாம் தங்கச்சி, வேலையில் இருந்தேன் தங்கச்சி, அதுக்கு தான் லைவ் வர முடியல. Saran Thambi கூட என்னோட நம்பர் இருக்கு தங்கச்சி. ஆமா இதெல்லாம் திடீர் திடீர்னு சவுண்டு, திடீர் திடீர்னு ஃபேன் சவுண்டு. ஏஞ்சல் தங்கச்சி வணக்கம். வீழ்வன் வாங்க வாருங்க வாருங்க சச்சன்னா வாங்க. Saran Thambi புகார் கொடுத்த இது அதாவது புகார் கொடுத்த பாண்டிச்சேரி யூடியூபர். அதுல ஒரு ஒரு நல்ல எல்லா நியூஸ்லயும் நல்லா தான் சொன்னாங்க. ஆனா ஒரு நியூஸ்ல மட்டும் தான் கொஞ்சம் இடக்கு முடக்கா சொல்லிவிட்டாங்க. ஆமா, பேச மறுத்ததால் அதில் ஆவேசப்பட்டு துர்கராஜ் என்கிற நாதாரி நன்னாரி பய அப்படி பண்ணிவிட்டான். ஐயோ ஐயோ. சரண் ப்ரோ வணக்கம். வாங்க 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 சக்தி ப்ரோ வாங்க. சூப்பர் தங்கச்சி சூப்பர். அப்புறம் ஒரு நியூஸ்ல வந்திருக்கோம். திருச்சியை சேர்ந்த பெண்ணை ஆபாசமாக பேசியதால் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த சாத்தூரை விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூரை சேர்ந்த துர்கராஜ் பாண்டிச்சேரி சைபர் கிரைமால் கைது செய்யப்பட்டுள்ளார் அப்படின்னு போட்டிருக்கான். ஒரு ஒன்று இன்னொரு நியூஸ் போட்டிருக்கேன். அதே ஊரை ஒன்று சொல்லி போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இப்படின்னு ஒரு 14 17 சேனல் வந்தது. ஆமா, 14 17 சேனலுக்கு மேல இருந்தது. அட்ரா அட்ரா போடுறா சக்கன்னு தேடி பிடிச்சி கவ்வி என்னடா நியூஸ்ல போடுறேன்னாங்க, உன்னத்தையும் காணுமேன்னு தேடி பிடிச்சா அது பாட்டுக்கு வருது வத வதன்னு. பார்லிமெண்ட்ல இருந்து, புதிய தலைமுறையில இருந்து, சன் நியூஸ்ல இருந்து, சன் டிவில இருந்து, லோக்கல் சேனல்ல இருந்து என்னென்ன நியூஸா வருது. ஆமா, ஒரே ஜாலி. அதெல்லாம் ஒரு பெரிய கொடுமை இல்ல. அங்க உக்காந்துருந்தான் பாருங்க. அப்படியே நான் சொன்னேன் பாருங்க, நான் குமாஸ்தா பார்க்க தான் இங்க வந்தேன். ஹைகோர்ட்டு குமாஸ்தா அதை பார்க்க தான் வந்தேன். அவர் இப்ப வரல, அதனாலதான் நான் வரல. 10,000 ரூபாய் கொடுத்து போய் பார்த்துட்டு வாடான்னு சொன்னதுக்கு போய் எங்க விருதுநகர்ல போய் இதுல என்ன ஊருது, பாண்டிச்சேரி பக்கம் ஒரு லொகேஷன், என்ன ஊரு, செம்பரம்பாக்கமா, தவளக்குப்பம் இல்ல, தவளக்குப்பம் இல்ல, என்ன ஊரு, என்னமோ ஒரு ஊர், பாண்டிச்சேரி பக்கத்துல ஒரு ஊரு. அந்த ஊர்ல போய் தங்கி இருந்துவிட்டு அப்புறம் ஈரோடு போய் அப்புறம் நாமக்கல் வந்து கரூர் வந்து திருப்பூர் வந்து மதுரை வந்து அப்படி உட்காந்துக்காரு. இன்னைக்கு நைட்டு அன்னைக்கு நைட்டும் கிளம்புறது தான் பிளான் பண்ணியிருந்தாரு. நான் லைவை போட்ட வாடா வாடா வாடான்னு கூப்பிட்டா தலைவன் முடியான்ட்டான். வாடா வாடான்னு போட்டா லைவ் ஒரு 4 லைவு போட்டான்னா முடியாதான் பயப்பில்லை. அப்படியே அப்படியே அந்த இது அது என்ன சொல்லுவாங்க, பஞ்சு மிட்டாயை பார்த்து, பஞ்சு மிட்டாய கடையை பார்த்து என்ன சொல்லுவாங்கல்ல, பட்டி கட்டான் பஞ்சு மிட்டாய கடையை பார்த்த மாதிரி ஆண்டு லைவா பார்த்துட்டு உக்காந்துக்கிறான், என்ன பேசலாம் என்ன பண்ணலான்ட்டு. கடைசியில சட்டை காலரை பிடிச்சி மண்ணை கவ்வ வச்சு, ஏன் கேக்குறீங்க, காலில் உளுந்து கதர்னாலும் விடுற மாதிரி இல்லை. காலில் விழுந்து கதறுங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னா எங்க காப்பாத்துறது, வாடா வாடா ராசா வாடான்னு. ஐயோ அவன் சரியான செயின் ஸ்மோக்கர். அவன் எப்படிதான் அந்த ஜெயிலில் இருக்கான்னு தெரியல இவ்வளவு நாள். அவன் செயின் ஸ்மோக்கரு கண்டினியூஸா அடிச்சுக்கிட்டே இருக்கான் சிகரெட்டு, ஃபூ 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 ஃபூன்னு ஊதி. ஐயோ அப்படி ஆகிவிட்டேன். எனக்கு ஒரே சாலி தான் பாருங்க. என்ன என்ன கனவு கண்டாயோ தோழி, வாழ்க்கை ஒரு கனவு தானம்மா அப்படின்னு பாட்டு. ஆடாதடா ஆடாதடா மனிதா. அந்த பாட்டு போடும் போதேயாவது அவன் வந்து அந்த பாட்டு நான் போடுறேன், அந்த வீடியோ நான் போடுறேன், தம்பி உனக்கு தான் இதுன்னு சொல்லி அழகா போடுறேன். ஆடாதடா ஆடாதடா மனிதா நீ அகப்படுவடான்னு சொல்லி போடுறேன். அவன் திமிரெடுத்து பேசினான். விடலையே, லைவே போடாத என்னைய, யாரையும் திட்டாத என்னைய லைவ் போட வச்சு திட்ட வச்சு 3 வருஷமா என்ன பேசினாப்பா. 3 வருஷமா அவ்வளோ பேச்சு பேசினான். ஆமாண்ணா ஆமாண்ணா வினோத் புரா வாங்க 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 வாங்க. அப்படியே சாக்கடையில விழுந்து பிறல்றான். அவன்னா சிவாஜியே தோத்துருவார் போல இருக்க நடிப்புல, சிவாஜியே தோத்துருவார் போல இருக்க. அப்படி ஒரு நடிப்பு. ஐயோ நெஞ்சு வலிக்குது எனக்கு, நெஞ்சில ஆட்டல இவ்வளவு தண்டி ஓட்டம் இருக்கு, இப்பதான் ஆபரேஷன் பண்ணிருக்கேன், அப்படி இப்படி நான் ஹார்ட் பேஷண்ட் அப்படின்னு. என்னை விட்டுருங்க, என்ன ஜிஹெச் கொண்டு போங்க, நான் எனக்கு மூச்சு விட முடியலையே, நீ செத்தாலும் வாடா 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 உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்கிட்ட இருந்து பேசி கொண்டு வரதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிட்டு. ஆனா பரவாயில்ல, பாண்டிச்சேரி போலீஸ் நல்ல இது பண்ணாங்க. போனே வைக்காம, சார் யார்ட்ட வேணாலும் கொடுங்க சார் நான் பேசுறேன், யார்ட்ட வேணாலும் கொடுங்க சார் பேசுறேன் அப்படின்னு சொல்லி அந்த எஸ்ஐ வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப அப்படியே உருகி அப்படியே பேசினாரு. அப்பதான் அவங்க மதுரையிலேருந்து அந்த போலீஸ் வந்து அனுப்பிவிட்டாங்க. இல்லைன்னா போலீஸ் தான் அனுப்பணும் அப்படி சொல்லிட்டு அனுப்பிவிடணும், நாங்கள் நீங்களோட தனியாக அனுப்ப முடியாதுன்னு, ஏதாவது ஆயிட்டுன்னா நீங்கள் 4 பேரும் சிக்கிடுவீங்க அப்படின்ட்டாங்க. சரி விடு தம்பி, இனி அவன் அடங்கி விடும். அடங்குறான், அடங்குவாய் இல்லை அடக்கப்படுவாய், அதான் டைலாக்கு. அடங்குவாய் இல்லை அடக்கப்படுவாய். ஐயோ ஐயோ, ஒரே சாலி தான் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா ஒரே சாலி ஓடுறா. 6 மணிக்கு ஆரம்பிச்சது, 6 மணிலேருந்து ஓடுது. 6 7 8 9, 9க்கெல்லாம் ஃபினிஷ். 9 இல்லை, 9 9 10 மணிக்கு தான் ஃபினிஷ் ஆகுது. 10 மணிலேருந்து போட்டு சாத்தா போடுறா போடுறா அட்டி டிமில் டுமில் உழுவு தட்டி. ஐயோ ஐயோ, அப்படியே அப்படியே என்ன பண்ணிட்டானா ரசிகன் அப்படியே என்ன தெரியுமா சொல்லிட்டான், பிடிச்ச உடனே மொத்த கதையும் அப்படியே சொல்லிட்டானே. யாரு எப்படி என்னட்ட எப்படி பேசுனாங்க, எப்படி பழகுனாங்க, இவங்க இப்படி அவங்க அப்படி, அது இப்படி இவங்க இப்படி, இருக்கிற யூடியூப்ல உள்ள மொத்த பேரையும் அவங்க யார்கிட்ட பழகுனான்னு எல்லா கதையும் அப்படியே அப்படி இந்த கிளி புள்ள போல ஒப்பிச்சுட்டான். அந்த 10 மணி நேரம் 8 மணி நேரம் போல டிராவல். ஆமா 8 மணி நேரம். அந்த 8 மணி நேரத்துல எல்லா கதையும் ஒப்பிச்சுட்டு ஓடிவிட்டான். இல்ல நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், ஒருத்தர் எங்க அனு ரோஜக்கா தங்கம்புரம் ஒரு கமாண்ட் போட்டாரு, அதோட ஓடிட்டாரு. ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னாரு, அவ்வளவுதான். வினோத் ஒரு கமாண்ட் போட்டாரு, அவரையும் காணோம். திலக அக்காவை காணோம், நான்சி அக்காவை காணோம், நித்யா அக்காவை காணோம், தங்கத்தை காணோம், வள்ளி அக்காவை காணோம். இன்னும் லிஸ்ட்டு சொல்ல போனால் பெருசாக போய்கிட்டே இருக்கும், யாரையுமே காணோம். இதுல என்னத்தை லைவை போட்டு நான் மண்ணாவை இறக்க ஒரு 10 பேர் வந்தாவது கமாண்ட் போட்டுட்டு இருந்தாங்கன்னா ஒரு நல்லா இருக்கும், ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு 5 பேராவது கமாண்ட் போடணும், ஒருத்தருமே போட மாட்டுறாங்க. சரி நானும் பார்த்துட்டு இப்போ கட்டு பண்ணி விட்டுட்டு நானும் போகிறேன். லைவ் போடைய வெறுப்பு வெறுப்பாக வருது. உஷாக்கா வேற காணும், எல்லா அக்காவையும் சொல்லுவோம். சரி வீடு தம்பி. ஆமா, எல்லாரும் போயிட்டாங்க. சாப்பிட்டீங்களா?
சரி, பாய் எல்லாருக்கும் பாய். சென்று வரேன். யாரும் வரலை, அதோட தூக்கி போட்டு போவோம். வாங்க டெமோ. <laughs> என்னப்பா கட்டு பண்ணுற நேரத்தில் பார்த்து விட்டாங்கய்யா. வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. சரிப்பா, தூக்கி போடும் நேரம். ஆமாம், பாய். எனக்கு வெறுப்பாகி போச்சு. நான் சரி, நான் நைட்டு பார்ப்போம். 10 மணிக்கு மேலே பார்ப்போம், இல்லை 8 மணி 9 மணிக்கு பார்ப்போம். சரி, பாய் டெமோ, பாய் தம்பி, பாய் பாய் பாய். கரெக்டாக வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? அதான். பாய், சென்று வருகிறேன். ஆமாம், கரெக்டாக கட் பண்ணுற நேரத்தில் கரெக்டாக. ஆமாம், சரி, பாய் டெமோ, பாய் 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 பாய்.